Hello friends, welcome to Sanas Home. இன்னைக்கு எங்க அம்மா வந்துட்டு புரட்டாசி மாசம் நாலாவது வாரம் சனிக்கிழமை இன்னைக்கு perumal சாமி கும்பிட்டு போறோம். அதுக்கு இங்க இன்னைக்கு எங்க அம்மா வந்துட்டு சிக்ஸ்டீன் வகையான ஃபுட் ஐட்டம்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னன்ட்டு நானும் எங்க அப்பாவை தான் வீடியோ எடுத்திருக்கோம். எங்க அம்மா வந்துட்டு காலையிலேயே பூஜை சாமான், அப்புறமா வீடு பெருக்கி எல்லாத்தையும் தொடச்சி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டாங்க. இப்போ சமைக்கிற சமைக்கிற வேலை தான் இருக்கு. வாங்க பார்க்கலாம். இப்போ அரிசி எல்லாம் கழுவி ரெடி பண்ணிக்கிறாங்க. ஆரோல சமைக்க தேவையான தண்ணியெல்லாம் புடிச்சு வச்சுக்கிறாங்க. எல்லாமே ரெடி பண்ணிட்டு தான் எங்க அம்மா சமைக்க போறாங்க. இப்போ தயிர் சாதத்துக்கு, தேங்காய் சாதத்துக்கு, சக்கரை பொங்கலுக்கு எங்க அம்மா அரிசி ரெடி பண்ணிக்கிறாங்க. சாம்பாருக்கு பருப்பெல்லாம் கழுவி ரெடி பண்ணிட்டாங்க. காய்கறி எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க பாருங்க. இப்போ வந்துட்டு பச்சை பருப்பையும் ரெடி பண்ணிக்கிட்டாங்க. இப்போ சமைக்கிறதுக்கு தேவையான ப- பருப்பு அரிசி எல்லாம் கழுவி ஊற வச்சு, சுண்டலும் பட்டாணியும் நைட்டே ஊற வச்சு, உளுந்து வடைக்கு உளுந்தையும் கழுவி ஊற வச்சிருக்காங்க. இப்ப எல்லாமே ரெடியா இருக்கு. இப்ப எங்க அம்மா ஃபர்ஸ்ட் செய்ய போறது சுண்டல் தான். அதுக்கு குக்கர்ல அந்த சுண்டலையும் அந்த தண்ணியும் ஊத்திட்டு கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டுக்கிட்டாங்க. இப்போ அத மூடி அடுப்புல வச்சுக்கலாம். நாலு விசில் வச்சுட்டாங்க. இப்போ அரிசியும் கழுவி அடுப்புல வச்சுட்டாங்க. புளி சாதம், லெமன் சாதம், ஒயிட் ரைஸ்க்கு எங்க அம்மா சாதம் வச்சிருக்காங்க. இப்போ பாயாசத்துக்கு எங்க அம்மா ஒரு பாக்கெட் பால் ஊத்திருக்காங்க. எனக்கும் என் தம்பிக்கும் ஒயிட் கலர் பாயாசம் தான் பிடிக்கும். அதனால எங்க அம்மா ஒயிட் கலர் பாயாசமே செய்யறாங்க. இதை கடையில வாங்கிட்டு வந்தாங்க இந்த பாக்கெட்டை. இது பாயாசம் மிக்ஸி. இதை போட்டு தான் எங்க அம்மா பாயாசம் செய்ய போறாங்க. இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதுல கோலியா கோலியா இருக்கும்ல ஜவ்வரிசி, அது இதுல சேர்க்கல. அதனால எங்க அம்மா தனியா ஊற வச்சு போடுறாங்க. இந்த பாக்கெட்டை பால்ல போட்டுட்டு அப்புறமா டென் மினிட்ஸ் நல்லா வேக வச்சா பாயாசம் ரெடி ஆயிடும். லாஸ்டா நெய்ல முந்திரி எல்லாம் வறுத்து போட்டுக்கலாம். இப்போ சுண்டல் ஃபோர் விசில் வந்துட்டோனே திறந்து பார்த்தா சாஃப்டா வெந்திருந்துச்சு. இப்போ சக்கரை பொங்கலுக்கு எங்க அம்மா பாத்திரத்திலேயே வச்சுட்டாங்க. இப்போ இந்த ஒரு கடாயில நாங்க எவ்வளவு டிஷ் செய்யறோம் நீங்களே பாருங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊத்தி அதுல காஞ்ச மிளகா அப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கிட்டு நல்லா வேக வச்ச சுண்டலை எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நான் காய் ஃபுல்லா எங்க அம்மாக்கு நான் தான் வெட்டி கொடுத்தேன்.
எத்தனை காய் வெட்டி இருக்கேன்ட்டு நீங்களே பார்த்து.
எத்தனை?
இப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஐட்டம் சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து செகண்ட் ஐட்டம் பாயாசம் பாயாசமும் ரெடி ஆயிடுச்சு. பருப்பு, தக்காளி, மஞ்சத்தூள் இதை போட்டு நல்லா குக்கர்ல வேக வச்சுக்கோங்க. அதே கடாயில எண்ணெய் ஊத்தி கடுகு போட்டுக்கோங்க. அப்புறமா கருவேப்பிலை கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ வெண்டைக்காய் போட்டுக்கோங்க. இன்னைக்கு நான் தான் மொத்த காயும் வெட்டி கொடுத்தேன். எத்தனை காயை வெட்டி இருக்கேன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, உப்பு போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி இப்போ இது ஃப்ரை பண்ணிட்டு ஒரு பவுல்ல மாத்திக்கோங்க. ஃபர்ஸ்ட் காய் வந்துட்டு வெண்டைக்காய் தான் பண்ணியிருக்கோம், அது ரெடி ஆயிடுச்சு. பருப்பும் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுட்டாங்க. குக்கர்ல வந்துட்டு சாம்பார் சாதம் செய்ய போறாங்க. இப்போ நம்ம குண்டான்ல அந்த அரிசி வச்சாலும் அந்த பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. திரும்பவும் அதே கடாயில எண்ணெய் ஊத்தி கருவேப்பிலை கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டு தக்காளி போட்டுக்கோங்க. ஃப்ரை பண்ணிக்கோங்க. கோ கோசியும் பீன்ஸையும் வச்சு கூட்டு செய்வோம். இப்போ பச்சை பருப்பை அம்மா வேக வச்சுட்டாங்க. இப்போ நம்ம அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சம் உப்பு. இப்போ அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பருப்பு வச்ச குக்கர்லயே சாம்பாருக்கு தேவையான காயெல்லாம் போடுறாங்க. இது வந்துட்டு முருங்கைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், கேரட்டு, மீன்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. பட்டாணியும் போட்டிருக்காங்க. மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இந்த சாம்பாரை பிசிமிலாபாத் மாதிரி செய்யறாங்க எங்க அம்மா. கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள், தண்ணி ஊத்திக்கோங்க. இப்ப வேக வச்சிருங்க. இதுலயே அரிசியும் பருப்பையும் போட்டு நாலு விசில் வேக வச்சாங்க. வெங்காயமும் போட்டுக்கோங்க. இப்போ கோஸ் பீன்ஸ் கூட்டுல வந்துட்டு இந்த பருப்பையும் போட்டா கூட்டு ரெடி ஆயிடுச்சு.
இடிக்க இடிக்கும்.
காயே செகண்ட் காயும் ரெடி ஆயிடுச்சு. இந்த காயும் நான் தான் கட் பண்ணி கொடுத்தேன். அதே கடாயில கொஞ்சோண்டு எண்ணெய் ஊத்தி கடுகு போட்டு இந்த வாழைக்காயை போட்டுக்கோங்க.
பட்டுச்சா? ம்.
இப்போ நம்ம அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் உப்பு, நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த சைட்ல வந்துட்டு ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து எண்ணெய் ஊத்தி புளி சாதம் லெமன் சாதத்துக்கு தேவையான பருப்பெல்லாம் வறுத்து வச்சுக்கிறாங்க. இன்னொரு அடுப்புல இந்த வாழைக்காய் ஃப்ரை ஆயிட்டே இருக்கு. இப்போ அது ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு அடுப்புல அதே புளி சாதத்துக்கு தேவையான பருப்பை தான் வறுத்துட்டு இருக்காங்க. இப்போ வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சு. அதே கடாயில கொஞ்சோண்டு எண்ணெய் ஊத்தி கோவக்காய் போட்டுக்கோங்க. இந்த இந்த காயும் நான் தான் வெட்டி கொடுத்தேன். அப்புறம் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அப்ப கொஞ்சம் உப்பு, தண்ணி ஊத்தி வேக வச்சுட்டாங்க. பருப்பு வறுத்த அதே கடாயில எண்ணெய் ஊத்தி கடுகு போட்டு கொஞ்சம் காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு, எனக்கு இந்த புளியோதரை பவுடர் தான் ரொம்ப பிடிக்கும், அதை போட்டு எங்க அம்மா செய்யறாங்க. நல்லா வறுத்துக்கோங்க.
யாருக்கெல்லாம் ரொம்ப புளி சாதம் பிடிக்குமோ அவங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் டெய்லி கொடுத்தா கூட சாப்பிடுவேன். எனக்கு அந்த சாதம் தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ அதுலயே வந்துட்டு ஒயிட் ரைஸ் போட்டுக்கோங்க. அப்புறமா அந்த வறுத்து வச்ச ப அந்த வேர்க்கடலையும் பருப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா புளி சாதமும் ரெடி ஆயிடுச்சு. எனக்கு இதை பார்த்தாலே சாப்பிடணும் போல இருக்கு. அதே கடால எண்ணெய் ஊத்தி கடுகு போட்டுக்கோங்க. சைடில் தயிருக்கு தேவையான ஒயிட் ரைஸும் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ வந்துட்டு கடாயில கருவேப்பிள்ளைய காஞ்ச மிளகாயும் போட்டுக்கிட்டாங்க. அப்புறம் மஞ்சத்தூளும் போட்டுக்கிட்டாங்க. பெருங்காயத்தையும் போட்டுக்கோங்க. லெமன் ஜூஸ் ஊத்திக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணணும். எனக்கு லெமன் ரைஸை பொட்டேட்டோ ஃப்ரைனா ரொம்ப பிடிக்கும். ஸ்கூலுக்கு அதான் நான் நிறைய தடவை கொண்டு போயிருக்கேன். லெமன் ரைஸ்க்கு தொட்டுக்க எக்கு பண்ணாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ லெமன் ரைஸ்க்கு தேவையான உப்பு போட்டுக்கிட்டாங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணினா லெமன் ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வரைக்கும் மூணு ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த பருப்பெல்லாம் போட்டுக்கலாம். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வந்து இப்போ தேங்காய் சாதத்துக்கு எங்க அம்மா தேங்காய் பால் எடுத்திருக்காங்க. பாஸ்மதி அரிசி ஊற வச்சிருக்காங்க. இப்போ குக்கர் திறந்து பார்த்தா சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டு நல்லா கெட்டி ஆயிடும். சைட்ல இன்னொரு அடுப்புல வச்சிருந்த கோவக்காவும் ரெடி ஆயிடுச்சு. அதை நம்ம இன்னொரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி அதே கடாயில கொஞ்சோண்டு எண்ணெய் ஊத்தி கடுகு போட்டு கருவேப்பில்லை கொஞ்சம் வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டே இருங்க. இப்போ அவரைக்காய் போட்டுக்கலாம். இதையும் நான் தான் கட் பண்ணேன். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுட்டு அடுத்து உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா தண்ணி ஊற்றி வேக வைங்க. இப்போ என்ன இன்னொரு கடாயில எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்படியே நெய்யையும் ஊற்றிக்கோங்க. இது எதுக்குன்னா சாம்பார் சாதத்துக்கு மேலே ஊத்துறதுக்கு. அப்புறமா கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. வெந்தயம் உளுந்து அதையும் போட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பில்லை. இந்த வீடியோவை எடுக்கும் போது என் மேலெல்லாம் எண்ணெய் பட்டுச்சு. அப்புறமா வெங்காயம் போட்டுக்கலாம். அப்புறமா ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வறுக்க ஆரம்பிச்சிருங்க. இது வீட்லயே அரைச்ச சாம்பார் பவுடரு. இது எங்க அம்மா லாஸ்ட்ல கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டாங்க. இப்போ நான் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே இதை சாம்பார்ல ஊத்திடலாம். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிட்டா பிஸ்மிலாபாத் ரெடி.
ஆன் பண்ணி வை சரி.
இதை பிசிமிலா பாத்துன்னு சொல்லுவாங்க, சாம்பார்னு சொல்லுவாங்க. நெய் ஊத்திட்டு கொத்தமல்லிலாம் போட்டுக்கோங்க. அதே கடாயில எண்ணெய் ஊத்தி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய், இஞ்சி, பச்சை மிளகாய் போட்டு நல்லா வறுக்க ஆரம்பிச்சிருங்க. கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இது எதுக்குன்னா தயிர் சாதத்துக்கு. இப்போமா இப்போ வந்துட்டு இதை ஒயிட் ரைஸ்ல நல்லா ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நான் தான் வீடியோ எடுத்தேன். தயிர் சாதத்தை நான் தான் மிக்ஸ் பண்ணேன். இப்போ தயிர் ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நான் தான் மிக்ஸ் பண்ணுறேன். உப்பு போட்டுக்கோங்க. அப்புறமா மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. இப்போ வந்துட்டு குக்கரில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றிக்கோங்க. இது எதுக்குன்னா தேங்காய் சாதம் செய்யறதுக்கு தான். ஏலக்காய், கிராம்பு, அந்த பட்டை வகையெல்லாம் போட்டுக்கோங்க. அப்புறமா கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுக்கோங்க. இது இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னு பாக்குறீங்களா? எனக்கு சமையல்னா ரொம்ப பிடிக்கும். எங்க அம்மா சமைக்கும் போது கூடயே நின்றுட்டு இருப்பேன். இப்போ கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு பச்சை மிளகாய், ஒரு டம்ளர் தான் செய்யறாங்க, அதனால ஒரே ஒரு பச்சை மிளகாய், அப்புறமா சீரகம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பாஸ்மதி அரிசியை போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. இப்போ தேங்காய் பால் ஊத்திக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி குக்கர் மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ அந்த சைடு ஸ்டவ்ல அவரைக்காவும் ரெடி ஆயிடுச்சு. அப்புறமா தேங்காய் தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா கொஞ்சோண்டு புளி சாதத்துக்கு போட வேண்டிய பருப்பு இருந்தது, அதையும் போட்டுக்கிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அவரைக்காவும் ரெடி ஆயிடுச்சு. இப் மொத்தம் அஞ்சு காய் செஞ்சிருக்கோம். அஞ்சு காயுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த அவரைக்காவை வந்துட்டு தனி பவுல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அந்த கடாயிலே திரும்பியும் நெய் ஊத்திக்கோங்க. இப்போ முந்திரி போட்டு வறுக்க ஆரம்பிச்சு. இந்த முந்திரி வந்துட்டு பாயாசத்துக்கும் சக்கரை பொங்கலுக்கும். இப்போ பாத்தீங்கன்னா தேங்காய் பால் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அதுல கொஞ்சோண்டு நெய் ஊத்தி முந்திரி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. லாஸ்டா நம்ம என்ன சமைக்க போறோம்னா வடை தான். அது எங்க பாட்டி தான் பண்றாங்க. அந்த வடை மாவுலயே கொஞ்சம் மிளகு, சீரகம் போட்டு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ கடாயில எண்ணெய் ஊத்தி வடையை பொரிச்சுக்கோங்க. இதுக்கு அப்புறமா அப்பளமும் பண்ணோம். அதை நான் வந்துட்டு வீடியோ எடுக்க மறந்துட்டேன். மொத்தம் சிக்ஸ்டீன் ஐட்டம்ஸ் ரெடி ஆயிடுச்சு. என்னென்னு நான் தான் உங்களுக்கு திறந்து காமிப்பேன் பாருங்க. இப்போ எங்க தாத்தா பெருமாளுக்காக ஞாபகம் போடுவோம்ல, அது எல்லாருக்கும் போட்டுட்டு இருக்காரு. எனக்கும் போட்டாரு பாருங்க. பாருங்க, என் தம்பிக்கும் போட்டுட்டு இருக்காரு. ரொம்ப சில்லுன்னு இருந்தது அந்த ஞாபகம்.
பாய்ஸ்க்கெல்லாம் எங்க தாத்தா பெருசா பெருசா ஞாபகம் போட்டாரு, கேர்ள்ஸ்க்கெல்லாம் சின்னதா போட்டாரு. இப்போ என்னென்னு நான் உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன் பாருங்க. தயிர் சாதம், கேரட் பீன்ஸ் கூட்டு, அப்புறமா பிசிமிலா பாத், அப்புறம் சுண்டல், புளி சாதம், சக்கரை பொங்கல், அவரைக்காய், இது வந்துட்டு தேங்காய் சாதம், கோவக்காய், அதே அவரைக்காய், வாழைக்காய், வெண்டைக்காய், இது லெமன் சாதம், இது ஒயிட் ரைஸ்க்கு பருப்பு, அது மேலே நாங்கள் நெய் ஊற்றி சாப்பிடுவோம். இது ஒயிட் ரைஸு நெய். பாயாசத்தையும் அப்பளத்தையும் நான் காமிக்க மறந்துட்டேன். இது காலையில் செவன் தேர்ட்டிக்கு ஆரம்பித்தாங்க, லெவன் தேர்ட்டிக்கு முடிஞ்சிருச்சு. மொத்தம் ஆறு சாதம், அஞ்சு பொரியல், வடை, அப்பளம், பாயாசம், ஒயிட் ரைஸு, பருப்பு, சுண்டல். வாங்க சாமி கும்பிடலாம். இப்போ சாமிக்கு வைக்க வேண்டிய பிரசாதத்தை வந்துட்டு நாங்கள் சாமியோட ஃபேஸ் மாதிரியே பண்ணியிருக்கோம். நாங்கள் தான் எங்கள் அம்மா கிட்ட கேட்டிருக்கோம், நானும் என் தம்பியும்.
எழுத்திலே இனிய மந்திரம் கொண்டாய் பெருமாளே, எங்கள் சந்ததி காக்க வந்தவன் நீதான் திருமாலே. கஷ்டம் நீக்கிடும் கருணை தெய்வமே கலியுக பெருமாளே, காலம் காலமாய் காவல் தந்திடும் கோ.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நாங்கள் சாமி கும்பிட்றோம் பாருங்க.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
இங்க பாரு, அங்க பாரு, கேமரா பாருடா. சொல்லு, கோவிந்தா சொல்லு.